Arivuchudar அன்பர்களுக்கு வணக்கம். இன்றைய காணொளியில் மூத்த பத்திரிகையாளர் மும்பை திரு சு குமணராசன் அவர்களை நாம் சந்திக்கிறோம். ஐயா வணக்கம்.
வணக்கங்க, வணக்கம்.
ஒடிசா மாநிலத்தில் இப்போ பிரதமர் திரு modi அவர்களும் உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்களும் தமிழர்களை பற்றிய பேசிய பேச்சு பெரிய அளவுக்கு அது வைரலாகி கொண்டிருக்கிறது. இதை பற்றிய உங்களது பார்வை?
அதாவது நம்முடைய தலைமை அமைச்சரும் சரி, உள்துறை அமைச்சரும் சரி, இன்னும் உத்தரப்பிரதேசத்தினுடைய முதலமைச்சர் யோகி அவர்களும் சரி, அண்மை காலமாக அவர்கள் பேசுகின்ற பேச்சு உள்ளபடியே அவர்கள் வதி வகிக்கின்ற பதவிக்கு உகந்ததா என்பதை மக்கள் தான் தீர்மானிக்க வேண்டும். ஏன்னா அவர்களுடைய அறிவு வந்து இப்போது தான் எந்த பதவியில் இருக்கிறோம் என்பதை கூட மறந்து ஒரு சாதாரண, அதாவது சாலையில் செல்கின்ற ஒரு சாதாரண மனிதன் பேசுவது போல உணர்ச்சி வசப்பட்டு பேசுகின்ற ஒரு நிலையை காண்கிறோம். இது வந்து தமிழ்நாட்டில் தமிழர்களை பற்றி குறிப்பிட்டதனால் தமிழ்நாட்டிலே இது ஒரு அது கொஞ்சம் வைரலா போகுதுன்னு நீங்க சொல்றதை என்னால் புரிஞ்சுக்க முடியுது. நானும் அந்த அமித்ஷா அவர்கள் பேசிய பேச்சை கேட்டேன். அதாவது அரண்டவன் கண்டு கண்ணுக்கு இருண்டதெல்லாம் பேயின்னு சொல்ற மாதிரி, குறிப்பா தமிழர்களை பார்த்தாலே அவர்களுக்கு வந்து ஒரு என்ன செய்வது என்று தெரியாமல், என்ன பேசுவது என்று தெரியாமல் உளரக்கூடிய ஒரு சூழலுக்கு வந்திருக்கிறார்கள். அதாவது ஒரு பக்கம் ஒரே நாடு, ஒரே மொழி, ஒரே ரேஷன் இப்படி எல்லாம் பேசுறவங்க இப்படி ஒரு மாநிலத்தினுடைய முதல்வரை அவமானப்படுத்துகின்ற வகையில் அல்லது அந்த மாநில மக்களை, அந்த மாநில மக்கள் யார் மீது நம்பிக்கை வைத்திருக்கிறார்களோ அவர்களையே அவமானப்படுத்துகிற வகையில் பேசுவது என்பது இந்த bjp கட்சிக்கு வந்து தவறாக தெரியாது. காரணம், அவர்களுடைய கொள்கை கோட்பாடு என்பது அப்படி. அதாவது மனிதர்களை எவ்வளவுக்கு எவ்வளவு பிரித்து வைக்க முடியுமோ, எவ்வளவுக்கு எவ்வளவு பிரித்தாள முடியுமோ அப்போதான் தன்னுடைய மேலாண்மையை அவர்கள் மீது செலுத்தப்பட முடியும் என்பது சனாதனத்தினுடைய கொள்கை. அது ஜாதியில இருக்கிற படிநிலையாக இருந்தாலும் சரி, அல்லது பணக்காரன் ஏழை என்கிற ஏற்றத்தாழ்வாக இருந்தாலும் சரி, அல்லது மதங்களாக மக்களை பிரிப்பதானாலும் சரி, இப்படி அவர்கள் கடந்த காலம், இந்த குறிப்பாக இந்த தேர்தலின் போது பேசிய பேச்சு, காங்கிரசினுடைய தேர்தல் அறிக்கை வந்த பிறகு இது முஸ்லீம் லீக் தேர்தல் அறிக்கை போல இருக்கிறது என்று, அங்கே இஸ்லாம் என்ற வார்த்தையோ முஸ்லீம் என்ற சொல்லோ அந்த அறிக்கையில் இல்லை. ஆனால் அவர் ஒரு ஒரு நாட்டினுடைய தலைமை அமைச்சர் ஒரு எதிர்கட்சியினுடைய தேர்தல் அறிக்கையை பார்த்து சொன்ன செய்தி இது. அது மட்டுமல்ல, ஒவ்வொரு மாநிலத்துக்கு போகும்போதும் அந்த மாநில மக்களை எவ்வாறு துண்டாடுவது என்பதிலே மிகவும் குறியாக இருக்கிறார்கள். அப்படித்தான் முதலிலே இந்த இந்தியாவில் இந்து முஸ்லீம் என்று அவர்கள் கக்குகின்ற விஷம் இருக்கின்றதே, அது மிக கொடுமையானது. இந்திய நாடு என்பது பல்வேறு மதங்கள் வாழுகின்ற மக்களை உள்ளடக்கிய நாடாகும். இந்து மதத்தவர் இருக்கிறார்கள், கிறிஸ்தவ மதத்தவர் இருக்கிறார்கள், இஸ்லாமியர்கள் இருக்கிறார்கள், பௌத்தர்கள் இருக்கிறார்கள், சமணர்கள் இருக்கிறார்கள், பார்சின மக்கள் இருக்கிறார்கள், சீக்கியர்கள் இருக்கிறார்கள். இப்படி பல மதங்களை பல நம்பிக்கைகளை உள்ளடக்கிய ஒரு நாடு இந்தியா, பல மொழிகளை உள்ளடக்கிய நாடு ஒரு இந்தியா. ஆனால் இவர்கள் பேசுவது ஒன்று செய்வது ஒன்று என்ற அளவிலே ஒரே நாடு ஒரே மொழி என்றெல்லாம் பேசிக்கொண்டு, அதுதான் நாங்கள் தான் இந்திய தேசத்தினுடைய காவலர்கள் என்றெல்லாம் பேசிக்கொண்டு வடக்கே பேசுகின்ற போது தென்னிந்தியர்கள் வட இந்தியர்களை அடிக்கிறார்கள் என்று உத்தரப்பிரதேசத்திலே modi அவர்கள் பேசியிருக்கிறார். இங்கு வந்து பேசிய பேச்சு என்பது மிகவும் நகைப்புக்குரியதாக. எப்படி தமிழ்நாட்டிலே கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறாம் ஆண்டு ஒன்றிய அரசும் இலங்கை அரசும் செய்து கொண்ட ஒப்பந்தப்படி கச்சத்தீவானது தாரை வார்க்கப்பட்டதோ, அது பற்றி எத்தனை ஆண்டுகளுக்கு பின்னால் பேசுகிறார் என்றால் சற்றப்போ ஒரு ஐம்பது ஆண்டுகளுக்கு பின்னால் இப்ப பேசுகிறார். அதுவும் bjp ஆனது ஒரு பதினைந்து ஆண்டுகள் ஆட்சியிலே இருந்திருக்கிறது. அப்போதெல்லாம் அந்த கச்சத்தீவை பற்றி பேசாத தலைமை அமைச்சர் தமிழ்நாட்டுக்கு வரும்போது கச்சத்தீவை திமுக தாரை வார்த்து விட்டது என்று ஒரு கொஞ்சமும், அதாவது தான் வகிக்கின்ற பதவி அது கட்சி, ஒரு ஒரு நாட்டினுடைய எல்லை பகுதியை அல்லது ஒரு ஒரு பகுதியை இன்னொரு நாட்டுக்கு எப்படி ஒரு மாநிலமானது தாரை வார்க்க முடியும் என்பது பற்றியெல்லாம் கவலைப்படாமல், அதற்கு பொறுப்பே மத்திய அரசு தானே என்பதை பற்றியெல்லாம் கவலைப்படாமல் அவர் பேசினார். அது அவருடைய அது அவருடைய முதிர்ச்சியை அல்லது அவருடைய அறிவு எவ்வளவு என்பதை காட்டுவதாக அமைகிறது. அதே மாதிரிதான் இப்போது ஒரிசாவிலே பேசுகின்ற பொழுது அங்கே இருக்கின்ற அந்த ஜெகநாத் பூரி என்ற கோயிலே நகைகள் மற்றும் அங்க இருக்கிற அந்த கடவுளுக்கு அலங்கரிக்கப்படுகின்ற நகைகள் அவைகள் பயன்படுத்தாத நேரங்களிலே அவர்கள் பாதுகாப்பாக எப்படி பத்மநாபா கோயிலிலே வைக்கப்பட்டிருக்கிறதோ, என்ன எண்ணற்ற ஒரு நகை குவியல், பனை குவியல் அங்கு இருக்கிறதோ, இப்படி இந்தியாவிலே பல கோயில்களில் இருக்கின்றன. அந்த வகையில் அங்கே இந்த கோயிலிலே ரத்னபந்தார் என்கின்ற அந்த ஒரு ஒரு அறை, அதிலே தங்கம், வெள்ளி மற்றும் பாத்திரங்கள், இன்னும் பல்வேறு செய்திகள் இவைகளெல்லாம், இவைகளை அவ்வப்போது திறந்து பார்த்து அவர்களை எண்ணி சரியாக இருக்கிறதா என்பதை பார்க்க வேண்டும் என்பது அந்த கோயிலினுடைய விதி. ஆனால் இதில் நடைபெற்றது என்னவென்றால், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாம் ஆண்டு மே மாதம் இது இறுதியாக அவர்கள் பார்த்திருந்த போது சற்றப்போ ஒரு நூத்தி ஐம்பது கிலோ தங்கம், ஒரு இருநூற்று அறுபது கிலோ வெள்ளி, இன்னும் பிற ஆபரண பொருட்கள், பாத்திரங்கள் இவைகளெல்லாம் இருந்தது. அதற்கு பின்னாலே ஒரு நான்கைந்து ஆண்டுகளுக்கு பிறகு அவர்கள் அந்த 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 ஆய்வை கூட அவர்கள் தொடரவில்லை. ஆனால் பிற்காலத்திலே ஒரு ஒரு ஆறு ஏழு ஆண்டுகளுக்கு முன்பு அதை ஆய்வு செய்ய போது அதனுடைய திறவுகோல் இல்லாமல் தவித்திருக்கிறார்கள். இது ஒரு பெரிய அதிர்ச்சி அலையை அங்கு உண்டு பண்ணியது. இது நடந்து கிட்டத்தட்ட ஒரு ஏழு ஆண்டுகள் ஆகிறது. அப்போது உடனடியாக அதை விசாரிப்பதற்கு இரண்டு ஆணையர்களை நியமிக்கிறார்கள். அவர்கள் ஆணையம் நியமித்து இந்தந்த வழிமுறைகளை கையாள வேண்டும் என்றெல்லாம் அவர்கள் சொல்லுகிறார்கள். ஆக இந்த செய்தியை இப்போது நம்முடைய தலைமை அமைச்சர் அங்கு போய் பேசுகிறார் என்பது பெரிய நகைப்புக்குரியதாக இருக்கிறது. ஒரு உள்ளபடியே உங்களுக்கு அக்கறை இருக்குமானால் நீங்கள் என்ன செய்திருக்க வேண்டும்? அந்த ஆய்வுகளை உங்களிடம் புலனாய்வுத்துறை இருக்கிறது, இன்னும் தேச பாதுகாப்புத்துறை இருக்கிறது, என்னெல்லாமோ துறை இருக்கிறது. நீங்கள் யாரையும் எப்போதும் எதையும் செய்ய முடியும், எந்த வீட்டையும் நீங்கள் திறக்க முடியும், எந்த கோயிலையும் திறக்க முடியும் என்கிற நிலையிலே அவர்கள் அதை செய்திருக்க வேண்டுமா இல்லையா? உள்ளபடியே அக்கறை இருந்திருந்தார். அதை விட்டுவிட்டு தற்போது இந்த தேர்தல் பரப்புரையிலே இவர் இப்படி பேசுவது என்பது மிக மிக கேவலமாகவும் நகைப்புக்குரியதாகவும் இருக்கிறது. அது மட்டுமல்ல, அதோடு அவர் சொல்லி சொன்னால் இந்த திறவுகோல் தமிழ்நாட்டுக்கு சென்று விட்டது என்று அங்கே பிஜேடி என்கின்ற அந்த கட்சியில் தற்போது vkpandian என்பவர் இணைந்திருக்கிறார். அவர் இணைந்து ஒரு இரண்டு மூன்று மாதங்கள் தான் ஆகிறது. இல்லை என்றால் அவர் வந்து அந்த ஒடிசா மாநில முதல்வருக்கு முதல்வரிடம் பணியாற்றுகின்ற ஒரு குடிமை பணி அதிகாரி, ஐஏஎஸ் அதிகாரி, அவருக்கென்று ஒரு திட்டத்துறையை வகுத்து கொடுத்தார்கள். அவருடைய பணி மிகச் சிறப்பாக இருந்தது. எனவே மக்களுக்கும் அரசுக்கும் ஒரு தொடர்பு உள்ள ஒரு அதிகாரியாக vkpandian அவர்கள் செயல்பட்டார்கள். அவர்கள் அவரை மக்கள் விரும்பினார்கள். அவர் செல்லும் இடங்களுக்கெல்லாம் அவர் வந்து மக்களுடைய சிக்கல்களை உடனுக்குடன் தீர்க்கக்கூடிய ஒரு நல்ல ஆற்றல் வாய்ந்த ஒரு மனிதராக இருந்தால், எனவே அவர் அந்த முதல்வருடைய நம்பிக்கைக்கு, நவீன் பட்நாயக்குடைய நம்பிக்கைக்குரியவராக ஒருவர் இருந்தார். தற்போது அவர் அந்த குடிமை பணியிலிருந்து விலகி பிறகு நான் பிஜேடி கட்சியிலே இணைந்து பணியாற்றுகிறேன் என்று சொல்லி அவர் பரப்புரையிலே இருக்கிறார். அவ்வளவுதான். அவர் ஒன்றும் எம்எல்ஏ பதவிக்கோ அல்லது எம்பி பதவிக்கோ எதுவும் போட்டி போடுறதும் இல்லை. ஒரு ஒரு சாதாரண ஒரு ஐஏஎஸ் அதிகாரி, அதுவும் இந்த இந்த கட்சியிலே இணைந்து சில மாதங்கள் தான் ஆகிறது. ஆனால் அவரை குறிவைத்து இவர்கள் தாக்குவது என்பது அதுதான் தமிழ்நாட்டு மக்களுக்கு ஒரு பெரிய வெறுப்பை இங்கு கொண்டு வந்திருக்கிறது. எப்படி, எதற்காக இவர்கள் இப்படி சொல்கிறார்கள்? அவர் இந்த தமிழ்நாட்டிலிருந்து குடிமை பணி அதிகாரியாக ஒரிசாவிலே சற்றப்ப முப்பது ஆண்டு காலம் பணியாற்றுகிறார். கிட்டத்தட்ட ஒரிசாவாசியாக மாறிவிட்டார். ஆனால் அவரை எப்படி அடையாளப்படுத்துகிறார்? அதுவும் நம்முடைய உள்துறை அமைச்சர். நான் அந்த வீடியோவை நான் நேரடியாகவே கேட்டேன் சற்று நேரத்திற்கு முன்பு. ஒடிசாவை ஒரு தமிழன் ஆள முடியுமா? அதை நாம் அனுமதிக்கலாமா என்று கூட்டத்தை பார்த்து கேட்கிறார்கள். முடியாது, முடியாது, இன்னும் சத்தமாக சொல்லுங்கள், இன்னும் ஜோர்சே போலோ, ஜோர்சே போலோ என்றெல்லாம் இவரும் கத்துகிறார். யாரு? ஒரு நாட்டினுடைய உள்துறை அமைச்சர், நாட்டின் அனைத்து பகுதிகளுக்கும் காவலாளியாக இருக்கக்கூடிய மனிதர், நாட்டிலே சிக்கல்கள் வராமல் ஏற்பட கவனித்துக் கொள்ள வேண்டிய ஒரு அமைச்சரே இப்படி பேசுகிறார் என்றால் இவர்களுடைய மூளை அல்லது இவர்களுடைய பரப்புரையானது எந்த அளவுக்கு கீழே இறங்கி சென்றிருக்கிறது என்பதை பார்க்கும்போது மிக வேதனையாக இருக்கிறது. இன்னும் சொல்ல போனால் அந்த ஒரிசா மாநிலத்திலே இதற்கு முன்பு இருந்த ஐஏஎஸ் அதிகாரி ஐயா பாலகிருஷ்ணன் அவர்கள் ஒரு பெரிய ஆய்வாளர், அவருடைய பணி ஒரிசா மாநிலத்துக்கு கிடைத்திருக்கிறது. அது மிகப்பெரிய பெரும் பணி. அவர் பதவி ஓய்வு பெற்ற பிறகு கூட அங்கிருக்கிற முதலமைச்சர் அவரை தற்போதும் முதலமைச்சருக்கு அறிவுரைஞராக இப்போதும் பணியாற்றி கொண்டிருக்கிறார் ஐயா பாலகிருஷ்ணன் அவர்கள். ஆக தமிழர்கள் தங்களுடைய பணியை செம்மையாக மக்களோடு மக்களாக ஆற்றலாக பணியேற்றுவதை பல மாநிலங்கள் வரவேற்றிருக்கின்றன. ஏன் மகாராஷ்டிரா மாநிலத்தில் கூட மகாராஷ்டிரா மாநிலத்தில் இருக்கிற ஒரு தமிழ் குடிமை பணி அதிகாரியை பார்த்து இங்க இருக்கிற முதலமைச்சர் இவரை போன்ற, அவர் பெயரை சொல்வது கூட தவறில்லை என்று இருக்கிறேன், அன்பழகன் ஐஏஎஸ் அவர்களை மேடையில் வைத்துக் கொண்டே பட்னாவிஸ் அவர்கள் முதலமைச்சராக இருக்கும்போது சொன்னார், இவரை போன்ற ஐஏஎஸ் அதிகாரிகளிடம் எங்களிடம் இருக்கும்போது நாங்கள் எதையும் சாதிக்க முடியும் என்றெல்லாம். ஆக அவரை ஒரு குடிமை பணி அதிகாரியாக பார்க்க வேண்டுமே அல்லாமல் இவர் தமிழரா, குஜராத்தியா, மராத்தியரா என்று பார்த்து இந்த மக்கள் அவர் மீது வெறுப்படையக்கூடிய அளவுக்கு பேசுவது என்பது ஒரு அமைச்சர் அல்லது அதையும் அதுவும் உள்துறை அமைச்சரே சொல்வது என்பது மிக மிக வேதனைக்குரியது. அவர்களுக்கு இருக்கிற கோபம் எல்லாம் என்னவென்றால், இப்போது இருக்கிற முதலமைச்சராக இருக்கிற நவீன் பட்நாயக் அவர்களுடைய தந்தையார் பிஜு ஒரு நல்ல சோசியலிசவாதி, பெடரலிஸ்டை விரும்பக்கூடியவர், எல்லா மாநிலங்களிலும் எந்த சிக்கலும் இல்லாமல் இருக்க வேண்டும் என்று விரும்பக்கூடியவர். அந்த வகையில் தான் நாம் திமுக அதிமுக பிரிந்து கிடந்த பிரிந்து இருக்கிற இந்த நிலையிலும் கூட அந்த காலகட்டத்தில் எம்ஜிஆர் அவர்களையும் கலைஞர் அவர்களையும் ஒன்றாக கூப்பிட்டு நீங்கள் பிரிந்திருக்க கூடாது, இணைய வேண்டும் என்றெல்லாம் அப்படிப்பட்ட முயற்சி எடுத்தவர். எனவே இது போன்று சோசியலிசம், பெடரலிசம் என்கின்ற அந்த செய்திகளை எல்லாம் இந்த நாட்டுக்கு தந்த ஒரு குடும்பம் என்றால் அது பிஜு பட்நாயக் குடும்பம். அதனுடைய தொடர்ச்சி தான் நவீன் பட்நாயக். எனவே இவர்களுடைய கோட்பாடு என்பது இதற்கு முழு எதிரி என்பதால், ஒரு எதிரானது என்பதால் அவரை பற்றி இவ்வளவு அவதூறாக பேசுவது, அதை தாண்டி தமிழகத்தை இழுத்து இந்த பாண்டியன் அவர்கள் அங்கு இருப்பதை மறைமுகமாக சுட்டி காட்டுகின்ற வகையிலே இதை திருடியவர் ஒரு தமிழர் என்கின்ற வகையிலே பேசியிருப்பது மிகுந்த கண்டனத்துக்குரியது. இது வன்மையாக அனைவரும் கண்டிக்க வேண்டும். இது தமிழர்களுக்கான செய்தி மட்டுமல்ல, இது மத பிரிவாக துண்டாடுவது அல்லது சாதி பிரிவாக துண்டாடுவது என்பது இந்தியாவை உடைய ஒற்றுமைக்கு மிக மிக அதாவது ஒற்றுமையை குலைக்கின்ற ஒரு செயலாகத்தான் நான் இதை பார்க்கிறேன். எனவே இப்படிப்பட்ட பேச்சுக்கள் எல்லாம் இவர்கள் பேசுவதை என்பது த இந்திய மக்கள் நிச்சயமாக அதற்கு உரிய பதிலடி தருவார்கள் என்று எண்ணுகின்றேன். அதாவது பல்வேறு மாநிலங்களிலே, அதாவது அவர் கேட்கிற கேள்வி என்னன்னா, ஒரு மாநிலத்தினுடைய நிர்வாகத்தை இன்னொரு தமிழை ஒரு தமிழன் வந்து உங்களை நிர்வகிக்க முடியுமா என்று கேட்கிறார். இதே கேள்வியை வந்து நாம் அவரிடம் திருப்பி கேட்க வேண்டும். தமிழ்நாடு என்கின்ற ஒரு மாநில அரசானது, மாநில சட்டமன்றமானது எத்தனையோ மசோதாக்களை நிறைவேற்றுகிறது. மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்கள் அந்த மசோதாக்களை கவர்னர் என்கின்ற அந்த ஆளுநர் என்கின்ற அந்த பதவி அதிலே எங்கோ இருந்து பீகாரில் இருந்து வந்தவர் இல்லது மற்ற வேறு வேறு மாநிலங்களில் குஜராத்தில் இருந்தும் பஞ்சாபில் இருந்தும் வந்தவர்கள் எல்லாம் இந்த மாநில அரசு சட்டங்களை நிறுத்தி வைப்பதை இதை எப்படி பார்ப்பது? ஒரு மாநிலத்தினுடைய உரிமைகளுக்கு எதிராக செயல்படுகின்ற மற்றொரு மாநிலத்தினுடைய கவர்னர், அவர்களை ஆட்டுவிப்பவர்கள் மத்தியிலே ஆளுகின்ற கட்சியினராக இருக்கின்ற பொழுது இது எப்படி பார்ப்பது? அது மட்டுமல்ல, ஏன் இதே மும்பையிலே, அதாவது ஒரு மாநிலத்தினுடைய ஆட்சி அதிகாரத்திலே இன்னொரு மாநிலத்தவன் பங்கு பெறலாம் என்று கேட்கின்ற அமித்ஷா அவர்கள் சார்ந்திருக்கிற bjp கட்சி, அந்த கட்சியில் bjp மும்பையிலே, நான் ஒரு எடுத்துக்காட்டுக்காக சொல்லுகிறேன், என்னுடைய நண்பர் தான் தமிழ்ச்செல்வன் என்கின்ற ஒரு எம்எல்ஏ, தமிழ்நாட்டை சேர்ந்தவர், மும்பையிலே bjp எம்எல்ஏவாக இருக்கிறார். ஆக அவரையும் இங்கிருந்து விரட்ட வேண்டும் என்றுதான் அமித்ஷா சொல்லுகிறாரா? எண்ணி பார்க்க வேண்டும். தமிழிசை அவர்கள் தமிழ்நாட்டை சேர்ந்தவர்கள், தெலுங்கானாவில் எப்படி நடந்து கொண்டார்கள் அந்த மாநில அரசுக்கு?
சட்டங்களை, அதாவது உரிய நேரத்திலே அவைகளை நடைமுறைப்படுத்துவதற்கு ஒரு தடைக்கல்லாக இருந்தார்கள். இன்னும் சொல்ல வேண்டுமானால் யூகே, யுனைடெட் கிங்டம் என்கின்ற அந்த அரசு, அதனுடைய தலைமை அமைச்சர் ஒரு இந்தியர், அதாவது ரிஷி சுனாக் என்கின்ற ஒரு இந்தியர். அதை bjp ஏற்றுக்கொள்கிறதா இல்லையா, அல்லது அவரை இந்தியாவுக்கு அழைக்கப் போகிறீர்களா? கமலா ஹாரிஸ் அமெரிக்காவிலே துணை தலைவராக இருக்கக்கூடியவர், மும்பையிலே இங்கு congress இயக்கத்திலே மும்பையிலே மும்பை அரசியலிலே குருதாஸ் காமத் என்கின்ற ஒரு கர்நாடகாவை சேர்ந்தவர் தான் இங்கு ஒரு பெரும் தலைவராக congress கட்சியிலே இருந்தார். இப்படி நாம் எத்தனை இப்போது அண்மையிலே இவருடைய பாரதிய ஜனதா கட்சியிலே இணைந்த முரளி தேவ்ரா, அவருடைய மகன் மிலிந்த் தேவ்ரா, அவர் ஒரு மார்வாரி இனத்தைச் சேர்ந்தவர். அவர் எப்படி மும்பையில் bjp யில இணைந்து அவர் செயல்பட முடியும்? இவருடைய கணக்குப்படி, நான் இதை தவறு என்று சொல்லவில்லை. இந்தியா என்பது பல்வேறு தேசிய இன மக்களை உள்ளடக்கிய நாடு, பல்வேறு மதங்களை உள்ளடக்கிய நாடு, பல்வேறு நிலப்பரப்புகளை உள்ளடக்கிய நாடு. எனவே இவைகள் அனைத்தும் சமமாக பார்க்கப்பட வேண்டும் என்பது நம்முடைய கொள்கை. ஆனால் இங்கு பொருளாதார நிலையிலும் சரி, தென் மாநிலங்கள் சரியாக பார்க்கப்படுவதில்லை, சமூக ரீதியாகவும் சரி பார்க்கப்படுவதில்லை. மாறாக தமிழர்களை ஒரு திருடர்கள் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு இவர்கள் வாய்க்கொழுப்பாக பேசுவது என்பது உள்ளபடியே இது தமிழ்நாட்டு மக்கள் மட்டும் எதிர்க்கக்கூடிய செய்தி அல்ல, இந்திய மக்களே எதிர்க்க வேண்டும். காரணம், ஒரு மாநிலங்களிலே மாநில பிரிவினைகளை உண்டு பண்ணுகின்ற, அதை தூண்டி விடுகின்ற, மக்களை பிளவுபடுத்துகின்ற ஒரு போக்காகத்தான் நான் இதை கருதுகிறேன். அப்படி பார்த்தால் இந்த குஜராத் மாநிலம் என்பது வெள்ளைக்காரன் காலத்திலே வந்து அது சிந்து மாகாணத்தோடு இணைந்திருந்தது. சிந்து, டெக்கான், மும்பை இவை மூன்றும் ஒன்றாக இருந்த காலம் உண்டு. பின்னாடிதான் அது அதாவது மும்பை மாகாணம் என்றும் சிந்து மாகாணம் என்றும் டெக்கான் மாகாணம் என்றும் பிரிக்கப்பட்டது. அப்படி என்றால் இந்த குஜராத்திக்காரர்கள் யார்? நான் ஒரு முறை இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு லண்டனுக்கு தெற்கே இருக்கிற கேட்விக் என்கின்ற ஒரு விமான நிலையத்திலே ஒரு விமானத்துக்காக காத்திருக்கும் போது ஒரு புத்தகத்தை பார்க்க வாங்கினேன். அந்த புத்தகத்தினுடைய பெயர் என்ன தெரியுமா? Three Gujaratis decided the fate of India. இந்தியாவின் தலைவிதியை நிர்ணயித்த மூன்று குஜராத்திகள் என்று. அதை பார்த்த உடனே எனக்கு வியப்பாக இருந்தது. அந்த புத்தகத்தை வாங்கினேன். அந்த புத்தகம் ஒரு ஆங்கிலேயரால் எழுதப்பட்டதாக, ஒரு பிரிட்டிஷ்காரரால் எழுதப்பட்ட ஒரு புத்தகம். அதிலே அவர் சொல்லியிருக்கின்ற செய்தி, இந்தியாவினுடைய விடுதலை விடுதலை இந்த பேர்வையில் மூன்று குஜராத்திகள், மகாத்மா காந்தி, வல்லபாய் பட்டேல், முகமது அலி ஜின்னா. முகமது அலி ஜின்னா அவர்களும் அந்த குஜராத் பகுதியை சேர்ந்தவர் என்பது எனக்கு அப்போதான் தெரிய வரும். இவர்கள் மூன்று பேரும் தான் இந்தியாவினுடைய எதிர்காலத்தை தீர்மானித்தார்கள் என்று எழுதியிருந்தார். அன்றைக்கு மூன்று பேர். அதனுடைய தொடர்ச்சியானது அதற்கு பிறகு மொரார்ஜி தேசாய் போன்றவர்கள் இருக்கிறார்கள், பெலுமோடி போன்றவர்கள், இன்னும் எத்தனையோ அதை வரிசையாக நாம் அடுக்கிக் கொண்டே போகலாம். இன்று மூன்றுக்கு பதில் நான்கு குஜராத்திகள் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு modi, அமித்ஷா, அதானி, அம்பானி என இந்த நான்கு பேர் தான் இந்தியாவினுடைய அனைத்தையும் தீர்மானிக்கிறார்கள். பெரும்பான்மையாக இருக்கிற உத்தரப்பிரதேசமோ அல்லது எக்கச்சக்கமான பணத்தை வாரி வழங்குகின்ற மகாராஷ்டிரா மாநிலமோ அல்லது அதற்கு அடுத்தாக இருக்கிற தமிழ்நாடோ இந்திய அரசியலிலே அதிக பங்களிப்பை செலுத்த முடியவில்லை. மாறாக அனைத்து முடிவுகளையும் இந்த நான்கு குஜராத்திகளையும் எடுக்கக்கூடிய நிலையிலே நாடு சென்று கொண்டிருக்கிறது என்றால் இவர்களுடைய கோட்பாடு எப்படி இருக்கிறது, இவர்களுடைய கொள்கை எப்படி இருக்கிறது? இப்படி மக்களை பிளவுபடுத்தி பிளவுபடுத்தி இந்தியாவை சின்ன பின்னமா ஆக்குவதற்குத்தான் இது போன்ற சொற்பொழிவுகள் உதவிமே ஒழிய அவர்களுக்கு தேர்தலிலே வெற்றியை தராது என்பதை மக்கள் தான் உணர்த்த வேண்டும்.
இப்ப அவர்கள் சொல்றபடியே பார்த்தா இப்ப தமிழ்நாட்டிலேருந்து bjp கட்சியை சார்ந்தவர்களே அவங்க வந்து பல பல மாநிலங்கள்ல இப்ப கவர்னரா இருக்காங்க.
அவ்வளவு கொடுமையாக இருந்தா
இப்ப தமிழிசை நீங்க சொன்னீங்க, இப்ப நம்ம நாடாளுமன்ற தேர்தலில் போட்டிட்டாங்க.
ஆமா,
இன்னும் இரண்டு தமிழர்கள் வந்து ஆளுநராக இருக்காங்கல்ல, அந்த மாநிலத்துல எப்படி அவர்களை ஏற்றுக்கொள்வார்கள் இவர்களுடைய கருத்துப்படி?
அதான் சொல்லுகிறேன். ஏன் தமிழ்நாட்டிலே தமிழ்நாட்டில் இருக்கிற நம்முடைய தலைமை காவல்துறை அதிகாரியோ அல்லது நம்முடைய தலைமை செயலாளரோ தமிழர் அல்ல. தமிழ்நாடு அனைத்து திட்டங்களும் அவர்கள் மூலமாகத்தான் நிறைவேற்றப்படுகின்றன, செயலாக்கம் பெறுகிறது. இப்படி ஒவ்வொரு மாநிலத்துக்கும் பொருந்தும். அது மகாராஷ்டிராவுக்கும் பொருந்தும், ஒடிசாவுக்கும் பொருந்தும், கேரளாவுக்கும் பொருந்தும், அனைவருக்கும் பொருந்தும். எனவே மக்கள் தான் விழிப்பாக இருக்க வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்ள விரும்புகின்றேன்.
ஒரு பிரதமர் ஒரு மாநிலத்தை சேர்ந்தவராக தான் இருப்பார். அவர் எல்லா ஒட்டுமொத்தமாக இந்தியாவுக்கும் பிரதமர் என்பதை நினைத்து நினைத்து பார்க்காமல் அவர் இவ்வாறு பேசுகிறார். ஒவ்வொரு மாநிலத்திலையும் பல்வேறு மாநிலங்களை சார்ந்த ஐஏஎஸ் அதிகாரிகள் தான் இருக்கிறார்கள், இதுவரைக்கும் இருக்கிறார்கள். அவர் தான் ஆட்சி பணியிலே குடிமை பணியிலே இருந்து பணியாற்றி வருகிறார்கள். இப்படி வேறுபாடு செய்து வேறுபடுத்தி பிற மாநிலத்தவர்கள் என்று பார்த்தால் எந்த மாநிலத்திலையுமே வந்து இதை வந்து பேச முடியாது. எல்லா மாநிலத்திலுமே இது பெரிய சிக்கலை எல்லாம் உருவாக்கும். பிரதமரே இதற்கு முன்மாதிரியாக இருந்து ஒரு சிக்கலை ஒரு வேறுபாட்டை தோற்றுவது போல பிரதமருடைய பேச்சு இருக்கிறது. இது வந்து ஒரு முன்மாதிரியாக இந்த பேச்சை எப்படி எதிர்பார்க்க முடியும், எப்படி கொள்ள முடியும்? இது ஒரு பிரதமர் இப்படி நாட்டுக்கு வழிகாட்டலாமா? இதை பின்பற்றி எல்லோரும் பேசினால் இந்திய நாட் இந்த நாட்டினுடைய ஒற்றுமை என்னாவது? இப்படி பிரிவினைவாதம், பிரதமரே பிரிவினைவாதம் பேசலாமா என்றுதான் நமக்கு கேட்க தோன்றுகிறது.
நான் ஏற்கனவே சொன்னது போல இது ஏதோ தமிழ்நாட்டு மக்கள் மட்டும் கொதித்தெழ வேண்டிய செய்தி அல்ல. குறிப்பாக இந்தியாவினுடைய அனைத்து மாநில மக்களும் இது போன்ற பிரிவினைவாத பேச்சுக்களை கண்டிக்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள்.
ஒவ்வொரு மாநிலத்தை சார்ந்தவர்களும் குடிமைப்பணி தேர்வு எழுதுகிற போது அந்த மாநிலத்திலேயே பணியாற்ற முடியாது. பெரும்பாலும் பிற மாநிலத்திலே தான் பணியாற்றுகிறார்கள் எல்லா மாநிலத்தைச் சேர்ந்தவர்களும். இது போன்று அந்தந்த மாநிலத்தை சாராதவர்கள் என்று பிரச்சனை எழுந்துவிட்டால் அவர்கள் எல்லாம் எப்படி அந்த பிற மாநிலங்களே பணியாற்றுவது? இப்படி பணியாற்றி தானே இந்தியா ஒட்டுமொத்தமான வளர்ச்சி அடைந்திருக்கு. இது ஒரு ஒரு மோசமான முன்னுதாரணமான பேச்சு என்று இதை நாம் கருதலாம். பிரதம அமைச்சருடைய பேச்சு இன்னும் நடக்கக்கூடிய நடக்க இருக்கக்கூடிய மற்ற கட்ட தேர்தலின் போது மக்கள் நிச்சயமாக இதை கருதுவார்கள். மக்கள் கேட்டுக்கொண்டுதான் இருக்கிறார்கள், மக்கள் பார்த்து கொண்டுதான் இருக்கிறார்கள். இதற்கு மக்கள் சரியான விடையளிப்பார்கள் என்று நாம் நம்பலாம். உங்களுடைய கருத்துக்கும் நேரத்துக்கும் நன்றிங்க. வணக்கம்.
வணக்கம்.